வணக்கங்க, Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு தேவைக்கேற்ற பட்ஜெட் வரும்போது அந்த வீடியோ பார்த்து டக்குன்னு நீங்கள் வந்து இடமோ வீடோ எது வேணாலும் வாங்க முடியுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு பார்த்திங்கன்னா வாஷிங்டன் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேங்க, கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஸோ இது ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. சுற்றி வீடு இருக்குது, நடு ஊருக்குள்ளே இருக்குதுங்க. வாங்க இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத பார்த்துருவோம். முதல்ல ஸ்டெப்ஸு பக்கத்தில் பாத்ரூமுங்க, ஸ்டெப்ஸு பக்கத்தில். அதே மாதிரி இது ஒரு செவன் சீட்டர் கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிக்கோங்க. இதில் போர் போட்டிருக்கிறாங்க பாருங்க. வெளி பாத்ரூமே உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாரு. ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு. அதே மாதிரி பாருங்கள், போர் போட்டிருக்காரு, தண்ணி தொட்டி கட்டியிருக்காரு பாருங்கள். பெரிய போர்ட்டிகோ, செவன் சீட்டர் கார் தாராளமாக நிறுத்திக்கலாம். சைடில் இடமும் விட்டுருக்குறாருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு ஹால் நல்லா பெரிய சைஸாக கொடுத்துருக்காருங்க. மேலே பாருங்கள், ஃபால் சீலிங் ஒர்க்கெலாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாருங்க. அதே மாதிரி கிச்சன் கபோர்டு ஒர்க்கோட டைனிங் அட்டாச்சோட பண்ணியிருக்காருங்க கம்ப்ளீட்டாக. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. சிங்க்கு, கபோர்டு ஒர்க்கு, டைனிங் தேவையான ஸ்பேஸ் கொடுத்துருக்காருங்க. பூஜை ரூம் கபோர்டு ஒர்க்கோட பண்ணி வச்சுட்டாருங்க ரெடிமேடாக. டிவி கபோர்டு எல்லாமே பண்ணிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறுங்க சைஸில் வச்சுருக்காருங்க. அதுக்கும் கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி வச்சுட்டாருங்க. ஸோ இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காருங்க, நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. பாத்ரூமுக்கு தேவையான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுட்டாரு. ஷவர் முதற்கொண்டு வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குதுங்க டாய்லெட்டு. அடுத்து இன்னொரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பத்து பத்துங்கிற சைஸில் இருக்குதுங்க. இதுக்கான கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காருங்க. விலை நாற்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாம். ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான வீடு வேணும், பஸ் ஸ்டாப் பக்கமாக வேணும்னா இந்த வீடை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.